சமீபத்துல தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் தளபதி கிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. என்ன அப்படின்னா, தமிழக வெற்றி கழகம் கட்சிக்கு வீட்டுக்கு ஒரு ஓட்டு விழணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனா இதை விட இன்னும் சில முக்கியமான விஷயங்கள் பிரசாந்த் கிஷோர் தளபதி கிட்ட சொன்னதா ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா இப்ப வெளியில வந்திருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். தளபதி அரசியல் கட்சி ஆரம்பிச்சு விக்கிரவாண்டியில மிகப்பெரிய ஒரு மாநாட்டையும் நடத்தி முடிச்சிருக்காரு. இந்த மாநாட்டுக்கு 50,000 பேரு தான் வரணும் அப்படின்ட்டு திமுக அரசு நெருக்கடி கொடுத்திருந்தாலும் எதிர்பார்க்காத அளவு பல லட்சம் பேர் திரண்டு வந்து தளபதியோட அரசியல் செல்வாக்க நிரூபிச்சிருக்காங்க. இருந்தாலும் 2026 சட்டசபை தேர்தலில் ஆளும் கட்சியான திமுகவை வீழ்த்தி ஆட்சியை பிடிக்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை அப்படிங்கிறது கட்சி தலைவரான தளபதிக்கு நல்லாவே தெரியும். பணபலம், கூட்டணி கட்சிகள் பலம், அது மட்டும் இல்லாம திமுக பாரம்பரிய ஒரு பெரிய கட்சி அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மக்கள் மனசுல வச்சிருக்காங்க. சோ அது எல்லாத்தையுமே அடிச்சு உடைக்கணும் அப்படின்னா மக்களோட ஆதரவு மிகப்பெரிய அளவுல தளபதிக்கு இருக்கணும். அப்பதான் தளபதி நினைக்கிற மாதிரி 2026 முதலமைச்சர் ஆகிறது சாத்தியமாகும். தமிழக வெற்றி கழகம் கட்சியில 2 கோடி உறுப்பினர்கள் சேர்க்கை அப்படிங்கிற இலக்கு மட்டும் இல்லாம இன்னும் பல தேர்தல் வியூகங்களை தளபதி கையில எடுக்கணும். இப்பவே தமிழக வெற்றி கழகம் கட்சிக்கு 20% வாக்கு வங்கி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஆனா ஆட்சி அமைக்கிறதுக்கு இந்த 20% வாக்கு வங்கி பத்தவே பத்தாது. வீட்டுக்கு ஒரு ஓட்டு கண்டிப்பா கட்சிக்கு விழுந்தே ஆகணும் அப்படின்ட்டு பிரசாந்த் கிஷோர் தளபதி கிட்ட ஒரு ஆலோசனை கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம முதல் முறையா ஓட்டு போட போற வாக்குகளை குறி வைக்கணும். திராவிட கட்சிகளை விரும்பாதவங்க, நோட்டாவுக்கு ஓட்டு போடுறவங்க, ஓட்டு போடவே வராதவங்க, அரசியல் மாற்றத்தை விரும்புறவங்க, எந்த கட்சிக்குமே ஆதரவு தெரிவிக்காம நடுநிலையா இருக்கவங்க அப்படின்ட்டு இவங்க எல்லார் ஓட்டையுமே நம்ம பக்கம் திருப்பிட்டா இந்த 20% அப்படிங்கிறது இன்னமும் பல மடங்கு அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு பிரசாந்த் கிஷோர் தளபதி கிட்ட ஆலோசனை கொடுத்திருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.